அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராய. ஹரிநாராயண ஹரி துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே 27 முதல் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, குருவோடு இணைஞ்சிருக்கார். சூப்பருங்க. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. பாருங்கள், ராசியில் சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார், புதன் இருக்கார், குரு பகவானும் இருக்கார். அப்போது இந்த குரு பகவான் இருப்பது மிக மிக சிறப்பு. அதுவும் தேவகுரு அசுரகுரு ஒன்றா இணைஞ்சு இருக்கிறது. இந்த லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில், தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குற டெக்னீஷியன்லேருந்து சினிமா நடிகர் நடிகைகளிலிருந்து ப்ரொடியூசர், எடிட்டர், டெக்னீஷியன் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்க இன்னொரு படம் இன்னொரு சீரியல் கூட பண்ணுவாங்க. பிஸியாக இருப்பீங்க. நல்ல சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய காலம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். நாலாம் இடத்து அதிபதி சூரியன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் நல்லது நடக்கும், ஆதாயம் பிறக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி புதன் 2க்கும் 5க்கும் உடையவனும் ஒன்றா இணைஞ்சிருக்கான். அப்போது இந்த ரிஷபத்துக்கு லட்சுமி கடாட்சம் 100% இந்த வாரம் உண்டுன்னு சொல்லலாம். நினைக்கிறத சாதிக்க முடியும். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பெற முடியும். கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை.
பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் மூணாம் இடத்தை, அதாவது நாலாம் இடத்தை சனி பார்க்கறதால அடிவயிறு, அப்டாமன் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அசையா சொத்துக்களுக்கும் செலவினங்கள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடம் கேது அமர்ந்து குரு பார்க்கிறார். சூப்பர். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. புதன் நல்ல நிலையில் ராசியில் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா அப்போ அஞ்சாம் இடம் புத்திர புத்திரிகள் ஸ்தானம் மிக பிரமாதமாக இருக்குது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம், கல்வி மேம்பாடு மிக சிறப்பாக அமையப்போகிறது. அவங்க எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் படிக்கலாம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். நினைச்சதை சாதிக்க முடியும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவத்தின் உதவியோடு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுக்கும் இது பொருத்தமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பலன் நிறைஞ்சு இருக்குது. திருமண வயதிற்கான ஒரு அமைப்பு உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே கணவன் மனைவி, கணவன் அதாவது ஏழாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போ சனி பார்த்துட்டு இருக்கார். ஆனால் குரு பார்க்காத வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தது. இப்போது குரு பார்க்க கோடி நன்மை. கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி எட்டாம் இடம், அதாவது இடத்து அதிபதி தான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட மழை பெய்யக்கூடிய ஒரு நிலை. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்போ பாக்கியமான ஒரு சூழல், ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை.
அது தானாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். மூல திரிகோணம், தன்னுடைய சொந்த வீடு ஆட்சி வீட்டில் இருக்கார். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போயிட்டு வந்தாலும் ஆத்ம திருப்தி, சந்தோஷமும் இருக்கும். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். இந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேறு மாற்றிக்கலாமான்னு ஒரு ஆசலேஷன் மைண்டு உள்ளவங்க இப்போ ஸ்திர புத்தியோடு செயல்படுவீங்க. தொழில் மாற்றணும்னா மாற்றிப்பீங்க, இல்லை இதே தொழில் கண்டினியூ பண்ணலாம், இல்லை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட செயல்படுவீங்க. நம்பி கடன் வாங்கி தொழிலை விரிவு பண்ணுவீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் ரெட்டிப்பு சந்தோஷம். அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இப்படி அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாரம். சம்பாத்தியம் ரெட்டிப்பு, வருமானம் கண்டிப்பாக உண்டு. 11ஆம் இடத்து ராகு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள், அதில் இருந்து வந்த இடர்பாடுகள் அகன்று ஓரளவுக்கு சகஜ நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி சொத்து பத்துக்கள் மூலமாக ஏதாவது செலவினங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, சகோதரர்களால் கூட செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி இந்த ரிஷபராசிக்கு 27, 28 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த ரிஷப ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அமக்கலமாக இருக்கும். நினைக்கிறத சாதிக்க முடியும். நல்ல சம்பாத்தியம், பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் உண்டு. உங்களுடைய நடவடிக்கைகள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.